ஐயா வணக்கம். நீங்கள் சாதாரண ஏதாவது ஒரு மூலிகை எடுக்கிறதோ செய்கிறதோ எடுக்கிறப்ப எந்த தோஷமும் கிடையாதுங்க. உயரிய கற்ப மூலிகைகள் மற்றது எடுக்கிறப்ப நீங்கள் காப்பு கட்டுறது செய்கிறதுங்கிறது ரெண்டாம் பட்சம். அந்த அவர் சொன்னது மாதிரி அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய அந்த வன தேவதையை வணங்கி தான் இந்த மூலிகையும் எடுக்கணும். தவறான பிரயோகங்களுக்கு மூலிகைகள் எடுக்கக்கூடாது. நம்ம வைத்தியர்கள் எடுக்கக்கூடாது. மற்றவங்க எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு உயிரை காக்கிற வேலையை செய்கிறவங்க. அப்போ நம்ம வைத்தியராக இருக்கவங்க வந்து நம்ம உயிர் காக்கிறதுக்கான மூலிகைகளை எடுத்துகிட்டு வர்றோம். உங்களை எல்லாருக்கும் தெரிய சமீபத்தில் ஒரு எஸ் எஸ்ஆர்எம் அதில் சயின்டிஸ்டாக இருக்கவர் ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்ன ஒரே ஒரு விஷயம், மூலிகையிலும் பேசும். முன்னாடி நம்ம அகஸ்தியர் மூலிகையெல்லாம் பேசிச்சுன்னு சொன்னார். அப்போ நம்ம யாரும் கேட்டுக்கல. இப்போ பாருங்கள், அவங்களே சொல்கிறாங்க மூலிகைகளுக்குள்ளே பரிபாஷையாக பேசுகிறதெல்லாம் உண்டாம். மூலிகைகளுக்கும் உயிர் உண்டு. மூலிகைகளை வந்து நம்ம போய் இப்போ இன்றைக்கி ஒரு மூலிகை பிடுங்கணும்னா தன்னுடைய உடம்புல இருக்கக்கூடிய விஷத்தை நமது மீது பாய்ச்சுமா கற்ப மூலிகைகள். ஏதாவது ஒரு மூலிகை பிடுங்குனீங்கன்னா அது தன்னுடைய விஷத்தை வந்து நம்ம மேலே தாக்குமா. அதனுடைய பட்டையை வெட்டிட்டு வந்து நீங்கள் இங்கே வச்சு மருந்து செய்கிறீங்க இல்லையா, செஞ்சுக்கிட்டு இருக்கப்ப திருப்பி அந்த பட்டையை வெட்டணும் அப்படின்னு பேசிட்டு நீங்கள் அதுக்கான ஆயுதத்தை எடுத்துகிட்டு இங்கே போனீங்கன்னா அது இந்த காற்றாலேயே அந்த பட்டை அந்த மரத்துக்கு சிக்னல் கொடுக்குமா. நீங்கள் அப்படியே மூலிகையில் பிடுங்க பிடுங்க அது என்ன செய்யுமா, நம்ம மேலே விஷத்தை பாய்ச்சுமா. அதுக்காகத்தான் நம்மளுடைய சித்து புருஷர்கள் காப்பு கட்டி பூஜை பண்ணி எடுன்னு சொல்லியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்போ அவர் சொன்னதுக்கும் இந்த விஷயம் பொருத்தி வருது. ஏன்னா நான் அதனால தான் எந்த ஒரு மூலிகை எடுக்கிறத கூட கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டேன். பார்த்துருக்கீங்களா? பஸ்பு செந்தூர சுண்ணங்கள் ஏன் போனேன்னா, இப்போ ஒரு வேர்பட்டையை வெட்டிக்கிட்டு பாவம் அந்த மரத்தை வெட்டிக்கிட்டு எதுக்கு, ஏதோ முக்கியமான மருந்து அரைக்கிறதுக்கு மூலிகை மட்டும். நிறைய மூலிகைகள்லாம் அரைக்கிறதெல்லாம் இப்போ குறைச்சிக்கிட்டு ஜெய்நீர்கள், குரு மருந்துகள், முப்பு சுண்ணங்கள் இதுகளை வச்சு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தேன். அதேமாதிரி அந்த மூலிகைகளுடைய விதைகள்லாம் எடுத்து நீங்கள் பல இடங்களை தூவி விட்டு செஞ்சீங்கன்னா அது அதுகளுக்கு பிடிக்கும். வனப்பகுதிகளை நீங்கள் தூவி விட்டுட்டு வந்தீங்கன்னா அந்த மூலிகைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமா. அவங்க ஒரு ஆராய்ச்சியில் வெளிநாட்டிலேயும் அந்த ஆராய்ச்சி நடந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பட்டையை வெட்டி அதனுடைய உயிர் ஓட்டத்தை அவங்க ஆராய்ச்சி பண்ணுறப்ப கிடைச்ச விடையை எனக்கு சொன்னார். அதனால் மூலிகைகளை எடுக்கும் பொழுதும் செய்யும் பொழுது வணங்கி, தேவதைகளை வணங்கி, அந்த மூலிகைக்கான அருளாற்றல் உள்ள வாழை பரமேஸ்வரியை வணங்கி எதுவும் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.